வணக்கம் தோழர்களே, Mathi Voice மூலமாக மீண்டும் அரசியல் பணிகளோடும் அரசியல் அன்றாட செய்திகளையும் அவ்வப்போது ஏற்படக்கூடிய முக்கியமான செய்திகளையும் எங்களுடைய பார்வையில் பொதுவெளிக்காக பகிர்ந்து கொள்கிறோம். vijay கட்சியிலிருந்து இப்போ ஒரு பொதுச் செயலாளர் உருவாக போகிறார். உங்களுக்கு இந்த இடத்துல ஒன்று சொல்லணும். வருமான வரித்துறை கூடுதல் ஆணையராக இருந்த அருண்ராஜ், இனிஷியல் KG Arunraj, தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்கிறார். ராஜினாமா உடனடியாக ஏற்கப்படுகிறது. அவர் எங்கே வரப்போகிறார்? யார் அந்த அருண்ராஜ்? அவர்தான் vijay கட்சிக்கு பொதுச் செயலாளராக ஆகப் போகிறார். இது நடக்குமா? அதைத்தான் நம்ம சொல்கிறோம். நம்ம அரசியலில் முக்கியமாக ஒரு தலைவர்கள் சுயம்புவாக உருவாகி அது மக்கள் பிரச்சனைகளை கையெடுத்து, அப்படி இல்லை என்றால் மக்களே மக்களுக்குள் இருக்கக்கூடிய ஒரு மனிதனை தலைவராக்க மாக்கக்கூடிய அந்த காலம் முடிந்து, தலைவர்களை நாங்கள் கொடுக்கிறோம், அதில் ஒருவரை நீங்கள் தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள் என்ற கேடுகட்ட அரசியல் தமிழ்நாட்டிற்குள்ளும் நுழைந்து விட்டது. அதற்கு முன்பே அது யார் யாராக பலியாக இருந்தார்கள் என்பதை இந்த 15 ஆண்டுகளாக அப்பட்டமாக பார்க்கிறோம். அண்ணாமலை என்கின்ற கர்நாடகத்து சிங்கம் என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதன் தன்னுடைய உடுப்புகளை கலத்தி வைத்துவிட்டு அவன் வேலையை ராஜினாமா செய்கிறான். அந்த ராஜினாமா செய்யப்பட்டவுடன் ஆனந்த விகடன் அட்டைப்படத்தில் அவனுடைய படம் வெளிவருகிறது, தோளில் ஆட்டை போட்டுக்கொண்டு. இவரைப் போல ஒரு விவசாயி உண்டா? கர்நாடகத்து ஐஜி லெவலில் இருக்கக்கூடிய கூடுதல் IAS IPS கிரேடில் இருக்கக்கூடிய ஒரு மனிதனை கொண்டு வந்து தமிழ்நாட்டோட மிக வெகுஜன பத்திரிகையில் ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. அந்த ஆனந்த விகடன் கெதி இன்னைக்கு வேற, அதை விட்டுருவோம். அவர் வந்து தொழில் செய்ய வரான்னு சொல்லும் போதே நாம் எச்சரித்தோம், பின்னணியில் இது ஏதோ இருக்கிறது என்று. அதே மாதிரி தான் யாரை வந்து சொன்னாப்புல, ரஜினிகாந்த் அண்ணாமலைக்கு வந்து சப்போர்ட் பண்ண போகிறாரு, ரஜினிகாந்த் தேர்தலில் வந்து இவரைத்தான் முதலமைச்சராக்க வேண்டும் நினைக்கிற அப்பேற்பட்ட பெருமகன் என்று சொல்லுகிற பொழுதே அவர் யார் என்பதை இதே Mathi Voice-இல் நான் பதிவிட்டிருக்கிறேன். 2, ரஜினிகாந்த் கட்சியை ஆரம்பித்தார். அப்போ சகாயம் பெரிய அளவில் பேசப்பட்டார். IAS அதிகாரி, மாவட்ட கலெக்டராக இருக்கக்கூடிய IAS அதிகாரி கிரானைட் விஷயங்களை எடுத்து எல்லாம் பேசும்போது சுடுகாட்டிலே படுத்து கிடந்த ஆளை அவரை கொண்டு வந்து நாங்கள் முதலமைச்சராக போகிறோம். அப்போ தான் நீங்களே எங்கே இருந்துடா வாரீங்க அப்படின்னா, ஒரு கலெக்டரு தன்னுடைய பதவியை முடித்து போட்டுட்டு வருவாராம், இவர் நடிப்பாராம், 100 கோடிக்கு மேலே சம்பளம் வாங்குவாங்களா, இவங்க முதலமைச்சர் ஆயிடுவாங்களா, உடனே ஒரு ஆளை நேர்மையாக கொண்டு வந்து வச்சுருவாங்களா, உடனே அவர் ராஜினாமா பண்ணுவாங்களா, அரசியலுக்கு வந்துடுவாங்களா?
பைத்தியக்காரர்களா தமிழ்நாடுகள்? இல்லை தமிழ்நாட்டு அரசியல் என்ன வேட்டைக்காடுகளாக கிடக்கிறதா? அதெல்லாம் நாங்கள் கேள்வி கேட்கிறோம். மக்கள் ஆதரிக்கிறார்கள், ஆதரிக்கவில்லை இரண்டாவது பக்கம், அதுக்குள்ளே நம்ம போகலாம். அப்படித்தான் ரஜினிகாந்தே கட்சி ஆரம்பித்த பொழுது அந்த கூட்டம் யார் ரஜினி, யார் இயக்குகிறது, பின்னணியில் யார் இருக்கிறார்கள், பொது வெளியாக வந்துச்சுன்னா நான் எடுக்கக்கூடியது ஆன்மீக அரசியல்னு சொல்லி மீண்டும் ஒரு காமெடியை பண்ணாப்புல ரஜினி. அரசியலில் என்ன ஆன்மீகம்? ஆன்மீகவாதிக்கு அரசியலில் என்ன வேலை? இந்த கேள்வியை நாங்கள் அன்னைக்கே கேட்டோம். இது ஒரு நாள் சந்தி சிரிக்கக்கூடிய நிலை வந்தது. ஒரு ரஜினிகாந்த் வீட்டுக்குள்ளே வந்து ஒரு மீட்டிங் நடக்கு, கூட்டிக்கிட்டு வராரு. இங்கிட்டு கூடி ஒரு ஆள் வராங்க, அங்கிட்டு கூடி ஒரு ஆள் போகிறாங்க, எல்லாமே சந்திக்கிறாங்க, தொண்டர்களை சந்திக்காங்க, எல்லா ஏற்பாடும் நடக்கிற போதே சொன்னோம் இது திட்டமிட்ட ஒரு ஷூட்டிங். அப்போ திடீரென்று ஒரு மனிதன் வந்தால் வெள்ளையும் சொல்லையுமா போட்டுக்கிட்டு அப்படியே கண்ணாடிகளை போட்டுக்கிட்டு பவ்யமாக வந்து ஒரு ஆள் வந்து நின்னார். இவர் யார் என்று தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு, ஆமாம் உங்களுக்கு என்ன பதவி கொடுத்துருக்குன்னு சொல்லி கேட்டார். யாரோட கட்சியில்? ரஜினிகாந்த் கட்சியில், ஆரம்பிக்க போகிற கட்சியில் உங்களுக்கு என்ன பதவி கொடுத்துருக்கு? அவர் காதில் குசு, ஓ பொதுச் செயலாளர், பொதுச் செயலாளர் ஞாபகம் இருக்கா? பேர் அர்ஜுனமூர்த்தி. இன்னைக்கு அவர் எங்கே இருக்கார் தெரியுமா? பிஜேபி. அவர் எங்கேருந்து வந்தார் தெரியுமா? ஆர்எஸ்எஸ்லேருந்து வந்து ரஜினிகாந்த் கூட சேர்ந்து இன்றைக்கி அவங்க பிஜேபி கூட இருக்காங்க. இவர் ரஜினிகாந்த் எல்லாருக்கும் அல்வா கொடுத்தார். அவர் நயன்தாரா கூட தனி ஃப்ளைட்டில் போய் அண்ணாத்தை படப்பிடிப்பில் வச்சு ஷூட்டிங் எல்லாம் முடிஞ்சது, கேன்சல் பண்ணி முடிஞ்சது. இப்போ திடீர்னு கமலஹாசன் வந்தார், சேர்ந்தார், வென்றார், முடியலை. திருப்பி போய் ஒரு இடத்துக்குள்ளே போய் ஷூட்டிங் போட்டு இன்னும் 2 நாளில் அவர் படம் வரப்போகுது, தக் லைஃப்னு ஒரு படம் வரப்போகுது. இப்போது vijay அவர் வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு. அவருக்கும் ஒரு நேர்மையான அதிகாரி வருமானத்துறையிலேருந்து ப்ரொடக்ஷன் பண்ணுறாப்புல. யார் ப்ரொடக்ஷன் பண்ணுறா? வருமான வரித்துறை யார் கண்ட்ரோலில் இருக்குது? வருமான வரித்துறைக்கும் விஜய்க்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது என்கின்ற லோகேஷ் கனகராஜ் படம் எடுக்கக்கூடிய அந்த மாஸ்டர் படத்தின் போது நடந்த விதம், மெர்சல் பிரச்சனையில் நடந்த பிரச்சனையில், மாஸ்டர் பிரச்சனையில் துண்டாக தூக்கிட்டு போய் நடந்த சம்பவங்களெல்லாம் ஏற்கனவே காணொலியாக போட்டிருக்கிறோம். அந்த இதில் இன்றைக்கி வெளியில் வருதா? ரொம்ப நாள் கழித்து அவருடைய ராஜினாமா ஏற்றுக்கொள்ளப்பட்டது. எப்படி ரஜினிகாந்துக்கு ஒரு அர்ஜுனமூர்த்தியோ, எப்படி கமலஹாசனுக்கு பின்னாடி ஒரு பேக்கப் இருந்து அவர் எப்படி நேராக கோயம்புத்தூர் தொகுதிக்குள்ளே போய் டார்ச் லைட்டை தூக்கி எறிந்து அப்படியே ஒரு இஸ்லாமிய சமூகத்திலிருந்து போய் அங்கே போய் காந்தியை கொன்றது ஒரு ஆர்எஸ்எஸ்ன்னு சொல்லி ஒரு இந்து எப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சனையை கொண்டு வந்து அது பெரிய பூஸ்டாகி அதுக்கு பிறகு அப்படியே அது கோயம்புத்தூர் பார்டருக்குள்ளே போய் அது பிளாஸ்ட் ஆகுற அளவுக்கு வார்த்தை பிளாஸ்ட், அதாவது குண்டு கிடையாது, வார்த்தை பிளாஸ்ட் ஆகிற அளவுக்கு பெரும் பிரச்சனையை உருவாக்கி கடைசியில் எல்லாம் காணாமல் போச்சு. அத்தனை பேர் எங்கே போயிருக்காங்க? மாநில கட்சியில் இருக்க ஆளுங்கட்சிக்கு போயிட்டாங்க. இப்போ அப்படித்தான் ரஜினிகாந்திடம் தோத்தவர்கள், கமலஹாசனிடம் தோத்தவர்கள், ஓபிஎஸ்ஸிடம் தோத்தவர்கள், தினகரனிடம் தோத்தவர்கள், ஏன் எடப்பாடியிடமே தோத்தவர்கள். நான் சசிகலா ஒன்றும் சொல்ல வரல. சசிகலா அதிமுகவுக்கு வந்தால் அது வேற மாதிரி இருக்கலாம் அரசியலில். அதனால் அது தடுத்து வைக்கப்பட்டு இருக்கிறார். இப்போ அடுத்து நமக்கு வந்து விஜய்ங்கிற ஒரு ஆளை கொண்டு வராங்க. அந்த விஜயை பேக்கப் பண்ணுறதுக்கு ஒரு அதிகாரியை கொண்டு வராங்க. அந்த அதிகாரி தான் அருண் ராஜ், கேஜி என்கின்ற அருண்ராஜ். விடிந்தால் எல்லா செய்தி பேப்பர்களும் இந்த செய்திகளை பார்க்கலாம் தோழர்களே. யாரிடம் நாம் அரசியலை நாம் இழக்கிறோமோ அவர்களாலே நாம் அவமானப்படுத்தக்கூடிய நிலைக்கு நாம் தள்ளப்பட்டு விடுவோம் என்பதற்குத்தான் எடுத்துக்காட்டு இது. vijay கட்சியோட பொதுச் செயலாளர் யார்? புஷி ஆனந்த். இங்கிட்டு கூட இருக்கிறது யார்? பிஜேபிக்கு வேலை செஞ்சவர். அப்படியே இங்கே வந்து வேலை செய்தது யார்? மார்டின் மருமகன் ஆதவ். அவங்கெல்லாம் எங்கே இருக்கிறாங்க? பிஜேபி ஆளுகின்ற மாநிலங்கள் எல்லாம் சகல செல்வாக்குகளோடு பல ஆயிரம் கோடிகள் பணம் கொடுத்து அவங்கள வந்து இயக்கக்கூடிய இடங்கள்லாம் இருக்கிறாங்க. இது அரசியல் தெரிந்த அத்தனை பேருக்கும் அல்ல, பார்க்காதவர்கள் இது மூலமாக நீங்கள் புரிஞ்சுக்கலாம். அதுதான் உண்மை. அந்த நிலைமை தான் வந்திருக்குது. இப்பொழுது மீண்டும் ஒரு சந்தி சிரிக்கப் போகிறது. அந்த சிரிப்பதற்கு விஜயே கதவை திறந்து விட்டிருக்கிறார். எந்த வருமான வரித்துறையினால் நெருக்கப்பட்டு அவர் துன்பப்படுத்தப்பட்டாரோ அந்த வருமான வரித்துறை மூலமாகவே அரசியல் கட்சியை ஆரம்பிக்க வைத்து அந்த வருமான வரித்துறை மூலமாக ஒரு கட்சிக்கு ஒரு பொறுப்புக்கு வரப்போகிற நபராக உறுதியாக இருப்பார் என்று அனைவரும் கணிப்பது மட்டுமல்ல, நடக்கப் போவதும் அதுதான் சொல்லி Mathi voice மூலம் இதை பதிவு செய்வதில் பெருமைப்படுகிறேன் தோழர்களே. நன்றி, வணக்கம் தோழர்.